ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாங்குநேரி ஃபோர்வே நேஷ்னல் ஹைவே எண்ண்சிலிருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடியதாக செண்பகராமநல்லூர் என்ற கிராமம் இந்த கிராமத்தில் தான் மெயின் ரோட்டில் பஸ் ரோட்டில் சுமாராக ஒரு எழுநூறு அடி முகப்போடி நல்ல ஆங்கிளரில் வேலருக்காங்க பக்கவாக அதாவது வந்து ஒரு டெம்ப்ரரி வெரி போலையில் நல்ல ஒரு பெர்மனண்ட் வேலி போல நல்ல ஒரு அமைப்பில் போட்டு கேட்டு போட்டு ஏழு ஏக்கர் நல்ல ஒரு செம்மண் நிலம் சேல்ஸுக்காக வந்திருக்குங்க ஒரு ஏக்கருடைய விலை லட்சம் ரூபா ஒரு சென்டோட விலை பதினைஞ்சாயிரம் ரூபா என்னுடைய கையெழுத்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான் ஏற்கனவே உள்ள வந்து முன்னால் ஒரு பெரிய ஒரு கம்பெனி ரன் ஆகிட்டு இருந்துருக்கு அதற்கான அந்த கட்டிடங்கள் தான் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் நம்மளுடைய இடத்துல வராது பாருங்கள் அதுக்காக தான் தெளிவாக காணிச்சிருக்கிறேன் டிரான்ஸ்ஃபார்மருடைய நாலு பக்கமும் முள் வேலி இட்டு அது ஒரு தனி கவர்மெண்ட் இடமாக மாற்றப்பட்டுள்ளது நமக்கும் டிரான்ஸ்ஃபார்மருக்கும் சம்மந்தம் கிடையாது நமக்கு டிரான்ஸ்ஃபார்மருக்கு வெளியே வெயிலிடப்பட்டு கிளியராக இருக்கிறது ஒரு பெரிய கம்பெனி வந்து ரன் ஆகிட்டு இருந்ததுனால அந்த கம்பெனியினுடைய கட்டிடங்கள் வீடு போன்றவைகள் உள்ள இருக்குது பழைய கட்டிடம் இல்லை இந்த கட்டிடம் வந்து பழைய கட்டிடம் கிடையாது ஓரளவுக்கு நல்ல கட்டிடங்கள் தான் ஃப்ரெஷ்ஷான கட்டிடங்கள் தான் புதிய கட்டிடங்கள் தான் ஆனால் பூச்சி வேலை அதாவது சிவண்டு பூசுவாங்க பாருங்கள் அந்த செங்கலுடைய மேலே அந்த இது வந்து இதில் செய்யலை ஆனால் அந்த கட்டிடங்களை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு உறுதியான நிலைமையில் இருக்குது உள்ளுக்குள்ளே எந்த விதமான ஒயர் கிராசிங்கோ எதுவுமே கிடையாது நீங்கள் என்னை பார்க்கக்கூடிய போஸ்ட் வந்து இந்த கட்டிடத்துக்கான இபி லைன் போயிருக்கு பாருங்கள் அந்த லைன் இந்த இபி லைனுக்காக வந்த போஸ்ட்டை இப்போ போலே தவிர வேறு எந்த விதமான பவர் லைன்களோ எதுவுமே இல்லை ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது அடிஷ்னலாக இது இப்போ ஏழு ஏக்கர் வந்து பஸ் ரோட்டில் இருக்கிறது வந்து மொத்தமாக தான் கொடுப்பாங்க பிரித்து கொடுக்க மாட்டாங்க இது போக இதோடு சேர்ந்து ஒரு மூணு ஏக்கர் வந்து இந்த வேலியோடு சேர்ந்து இருக்குது ஸோ அது ஒரு முன்னூறு முந்நூற்றம்பது அடி வரும் அது உங்களுக்கு தேவையானால் மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம் இல்லை இந்த ஏழு ஏக்கர் மட்டும் நாலு பக்கம் வேலியிட்டு உள்ள கட்டிடங்கள் வீடு பாருங்கள் வண்டி அருவீங்களா இப்படிப்பட்ட அமைப்புகளோட கூட நமக்கு வந்து நல்ல ஒரு நிலமாக இருக்குது இந்த ஏழு ஏக்கர் தனி பத்திரங்க அந்த மூணு ஏக்கர் தனி பத்திரம் உங்களுக்கு அது வேணும்னா வாங்கிக்கலன்னு தான் சொன்னேன் ஸோ இதுல இதில் வந்து ஒரு மூணு ஏக்கர் உங்களுக்கு நேர்பாதி வேணும்னா உங்களுக்கு அந்த இடத்த எடுக்கலாம் இந்த இடத்த பிரிக்க முடியாது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து எடுக்கலாம் பக்கம் போது இந்த பில்டிங் இருக்கு பாருங்கள் அதனுடைய இடதுபுறமாக இருக்குது ஸோ நல்ல ஒரு இடம் உங்களுக்கு வந்து ஒரே கையெழுத்து தான் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை லீகல் ஓரளவுக்கு இருக்கும் பக்கத்துலேயே உங்களுக்கு குளங்கள் இருக்குது ஸோ உங்களுக்கு இது தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள் உங்களுக்கு இடத்த கொண்டு நாங்கள் காணிக்கிறோம் இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு வந்து விலையில் வந்து கண்டிப்பாக ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து செய்வாங்க நல்ல ஒரு செம்மண் நிலம் நீங்கள் வந்து இந்த இடத்த தவற விடாதுங்க நல்ல ஒரு வாய்ப்பான இடம் கண்டிப்பாக விலையில் வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு தேவையானால் கால் பண்ணுங்கள் ஓகே தேங்க்யூ